இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Madurai race course சாலையில் உள்ள பாஸ்போர்ட் அலுவலகம் அருகில் தமிழக பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை காணலாம்.
உங்களுக்கு கீமோதெரப்பியில் பல வகையான கீமோதெரப்பி இருக்குது. கேன்சர்லேயே ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஸ்டேஜுக்கு ஏற்றது மாதிரி தான் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இதெல்லாம் டாக்டர் விளக்கலை அப்படின்றெல்லாம் பேசுறது அது முறை இல்லை. இது எதை காட்டுது? 67க்கு அப்புறம் இந்த Dravidian Stock ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய சமூக ஒழுக்கங்கள் கெட்டு போயிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த 3 ஆண்டுகளாக திரு MK Stalin அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதிலிருந்து தமிழகத்தில் போதை புழக்கம், நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் பைய சர்ச் பண்ணணும்னு பெற்றோர் நினைக்கிற மாதிரி, ஏன்னா அதில் ஏதாவது பொட்டலம் இருக்குமோ. ஆக ஒரு சமூக ஒழுக்கம் கெட்ட சமுதாயத்தை இந்த Dravidian Stock அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் இதுக்கு பிரதான காரணம். எப்படி கேஜி கர் ஹாஸ்பிட்டல் கல்கட்டாவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டிருக்கிறது. அந்த அப்படி சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு தோணுது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் அரசாங்கம் எந்த விதமான லீனியன்ஸும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் ஏதாவது சொல்கிறதுனா
சார், இப்ப அந்த தாக்குதல்ல வந்து அந்த பையனுடைய வெர்ஷன் எதனால வந்து ஒரு அரசு மருத்துவமனையில ஒரு மருத்துவரை தாக்கக்கூடிய அளவுக்கு கோபம், அந்த இது என்னன்றது இது வரைக்கும் யாருமே கேட்க மாட்டாங்க.
நான் கேட்குறேன். இப்படி பேசி பேசியே நாம் எதுக்காக இருந்தாலும் வந்து அதை நியாயப்படுத்துறது மாதிரி பேசுறதுங்கிறது. நாளைக்கு டாக்டர்ஸ் வந்து ஒரு கிரிட்டிக்கலாக இருக்கிற பேஷண்ட்டை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டா அந்த சூழ்நிலைக்கு இது இந்த ஒரு சம்பவம் இல்லை, அதெல்லாம் வேணாம் எனக்கு. இந்த சம்பவத்தினால் என்ன மாதிரி சூழ்நிலை உருவாகும்? நாளைக்கு டாக்டர் கொஞ்சம் சீரியஸான பேஷண்ட்டாக இருக்கும், அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர், நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், ட்ரீட்மெண்ட்டுக்கே எடுத்துக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய நிலை வரும். அதனால் நாம் இதில் போய் அந்த ஒரு பாதக செயலுக்கு நியாயம் கற்பிக்கிற மாதிரியாக வேறு எந்த கேள்வியும் தயவு செஞ்சு கேட்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, இங்கே மதுரையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இங்கு காவல்துறைக்கு 15 8 7 15 15 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு சோஷியல் மீடியா தொடர்பாக, Cyber crime.
ஆமா, சைபர் கிரைம்.
ஆனால் இன்னி வரைக்கும் ஒரு கேஸு கூட அவர்கள் வந்து புக் பண்ணலை, எஃப்ஐஆர் பதியலை. ஆனால் ஆன் ஃபிலிம்சி கிரவுண்ட்ஸ் BJP ஒர்க்கர்ஸை கைது பண்ணுறாங்க. இதில் என் நாக்கை வெட்டுவேன்னு ஒரு காங்கிரஸ்காரன் சொல்லியிருக்கான். நீ முடிஞ்சால் வாடாங்கிறேன்னா அது வேறு விஷயம், அது என்னோட தனிப்பட்ட இது. ஆனால் பேசியிருக்கான், டேப் இருக்குது, அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. ஏன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை? யாரோ ஒரு பாவம் ஒரு பெண் சினிமா நட்சத்திரம் இங்கேருந்து ஆந்திராவுக்கு என்னவோ அதிரடி படம் அனுப்புகிறாங்களாம்.
இல்ல சார், அதுக்கு பாஜகவும் கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா சிலங்க?
இல்லை, அது வேற. என்னோட இதை நீங்கள் கரெக்டாக உள்வாங்கணும். நீங்கள் அந்த மாதிரி இது பெரிய கொலை கேஸ் இல்லை. ஆனால் இப்போ நாக்க வெட்டுவேன்னே ஒருத்தன் பேசுகிறான். அந்த மாதிரி பல இது இருக்குது. மாண்புமிகு பிரதமரை பற்றி பேசுகிறான். காவல்துறை ஒய் டியூவல் ஸ்டாண்டர்ட்ஸ், அதுதான் என் கேள்வி. அதனால் நீங்கள் விஷயத்தை சரியாக உள்வாங்கின்றதுக்கப்புறம் இந்த ஜட்ஜ்மெண்டெல்லாம் பாஸ் பண்ணாதீங்க. நான் சொல்லியிருக்கிறது காவல்துறையின் பாரபட்சமான நடவடிக்கைக்கு உதாரணம்.
சார், குறிப்பா 2 நாளா இபிஎஸ் வந்து தொடர்ந்து பாஜகவோட கூட்டணியே கிடையாது, திட்டவட்டமா சொல்றேன் அப்படிங்கறத திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அதுல நாங்க தெளிவா இருக்கோம், கூட்டணி இல்ல அப்படிங்கறது தெளிவா இருக்கோம்.
ஒருவேளை உதாசீனப்படுத்துறாரா பாஜகவை?
ஏங்க, நாங்கள் போய் என்ன வரிசையில் நின்றுட்டு இருக்கோமா? உங்கள் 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 கேள்வியே உள்நோக்கமாக தெரியுது எனக்கு.
அவர் சொல்ற.
எப்பயாவது பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், அதுக்காக வாசலில் காத்துன்னு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னோமா?
மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தார் பாஜகவினுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா. அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.